சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஆறாத ரணமாய் பல விஷயத்தை உன் மனதில் வைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, நான் எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டு இருக்கிறேனே என்று நீ நினைக்கலாம். இதற்கு விடுதலை தான் எப்பொழுது அப்பா என்று ஒவ்வொரு முறையும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கான விஷயத்தை தான் நான் இப்பொழுது கையில் எடுத்து வைத்திருக்கிறேன். நடந்த சில விஷயங்களை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அப்பா, நாட்களும் நேரங்களும் தான் கடந்து கொண்டு செல்கிறது. என் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் என்னவென்று தெரியவில்லையே, அப்படியே தான் இருக்கிறது என்று நீ சொல்லலாம். இனி வரும் காலம் எதற்காக எப்பொழுது எனக்கு தேவை நிறைவேற்றப் போகிறது என்று தெரியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கலாம். இது எல்லாவற்றிற்கும் நான் ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன். எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது உன்னை வெல்ல யாராலும் முடியாது. நீ நினைப்பதை விட உன் வாழ்க்கை பல மடங்கு சிறப்பாகத்தான் அமையப் போகிறது. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் எதிர்கொள்வதுதான் மிகவும் கடினமாக இருக்கிறது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். எந்த பிரச்சனை எப்படி வருகின்றது என்றே தெரியவில்லை என்று நீ சொல்லலாம். உனக்கான எந்த பிரச்சனைகள் எப்படி வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் அரை நொடி பொழுது போதும் உனக்கான அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைப்பதற்கு. நீயோ நாம் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இப்படியே தான் என் வாழ்க்கை தொடரப் போகிறதா அப்பா என்று ஒவ்வொரு முறையும் சோதனையில் துவண்டு விடுகிறாய். அந்த சோதனை இனி உனக்கு கிடையாது. வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கத்தானே செய்யும். நீயோ நமக்கு மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறதோ என்று நினைக்காதே. எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அந்த விஷயம் அப்படியே நடந்துதான் ஆக வேண்டும். அதுவரையிலும் நீ மௌனமாகவே இருந்துவிடு. உனக்கான கால நேரத்தை நான் குறித்துவிட்டு தான் இப்பொழுது வந்துள்ளேன். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை நீதானே பெற முடியும். அந்த சந்தோஷம் உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து ஆரம்பித்து இப்பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க உனக்காகவே காத்திருக்கிறேன். இனியும் நான் கால தாமதிக்க மாட்டேன். உன்னை நான் எப்பொழுதும் என் கண்ணுக்குள் வைத்து நான் பாதுகாத்து தான் இருக்கிறேன்.
எந்த சூழல் வந்தாலும் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உனக்குள் இருக்கும் லட்சியம் அது, என்னுடைய லட்சியமும் அது. உன் கனவு நிறைவேறப் போகிறது, நிஜமாக போகிறது. இதோ உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தர காத்திருக்கிறேன். அதை பெற்று தர தயாராக இரு. இனி உனக்கான காலம்தான். தைரியமாக இரு. அனைத்தும் வெற்றியில் முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.